ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு பெண்மணி வாரா, வந்து அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிரந்தர நோயை முறைப்படுகிறார்கள். என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வின் தூதரே, இன்னி உஸ்ரா, நான் என்ன செய்கிறேன், அதாவது சர்ஆ என்று சொல்றேன், என்ன அந்த வலிப்பு நோய் என்று வருமே, புட்டி தூரி ஆளை கீழே போட்டுரும். திடீர்னு என்ன செய்யும், நம்ம கண் முன்னால் எத்தனை பேரை பார்த்திருக்கிறோம், சாதாரணமாக நின்று கொண்டிருப்பார்கள், திடீர்னு தூக்கி என்ன செஞ்சிடும், அவரை வீசிடும். இந்த மாதிரி நோய் எனக்கு என்ன செய்கிறது வருகிறது. அது சாதாரணமான நோய் அல்ல, அவருக்கே அதை எப்போ வரும்னு தெரியாது, எந்த செகண்ட்ல வரும்னு தெரியாது, எந்த சிச்சுவேஷன்ல வரும்னு தெரியாது. நல்ல அழகான கோலத்தை கூட அசிங்கமான ஒரு நிலையான செஞ்சிடும், அது மாற்றிவிடும். இந்த மாதிரி ஒரு நோய் எனக்கு இருக்கிறது அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் உதுல்லாஹ ஐயஷ்ஃபியனி, அல்லாஹ் எனக்கு அந்த நோயை குணப்படுத்துமாறு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கிறாங்கடா, நபி அவர்கள் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் இந்த நோயை இவருக்கு குணப்படுத்துன்னு சொன்னா உடனே என்ன செஞ்சிடும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவுடைய பரக்கத்தின் காரணமாக, அல்லாஹ் தஆலாவுடைய நெருக்கத்தின் காரணமாக அது கபூல் ஆகிரும். அதுதான் தேவை ஒரு மனிதனுக்கு, இந்த உலகத்தில் நோய் நிவாரணம் தான் தேவை. அப்ப ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்ட உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னு சொன்னால் ரெண்டு விஷயம் சொல்றாங்க. இன் ஷி'தி தஅவுதுல்லாஹ, நான் நீங்கள் விரும்பினீங்க என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறேன், ஃபயஷ்ஃபீக், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு குணத்தை வழங்கலாம், அல்லாஹ் தஆலா உங்களை குணப்படுத்துவான். வ இன் ஷி'தி சபர்தி வலக்கில் ஜன்னா, நீங்கள் விரும்பினால் பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு சுவர்க்கம் உண்டு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன் ஷி'தி சபர்தி வலக்கில் ஜன்னா, நீங்கள் விரும்பினால் பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு சுவர்க்கம் உண்டு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நேரத்தில் அந்த பெண்மணிக்கு இரண்டையும் என்ன செய்யலாம், இரண்டுல எதையும் செலக்ட் பண்ணலாம், எது செலக்ட் பண்ணினாலும் கூட அவ தவறுல இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம், சுவர்க்கவாதி என்கின்ற அந்த உறுதிப்படுத்தல் இல்லாம போயிடும். அவ சுவர்க்கவாதியாகவே இருக்கலாம், ஆனா அந்த நன்மாராயம் நிச்சயமாக நீங்கள் சுவர்க்கம் சொல்வீர்கள் என்ற வாக்கு இல்லாம போயிடும். அவ சுவர்க்கம் போறவரா இருக்கலாம், ஆனால் மறுமையில தான் தெரிய வரும். இந்த வாக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன் ஷி'தி சபக்கில் ஜன்னா, நீங்க விரும்பினா பொறுத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு சுவர்க்கம் உண்டுன்றாங்க. அந்த பெண்மணி என்ன சொல்றா? அஸ்பிர், நான் பொறுமையாக இருந்து கொள்கிறேன், நான் பொறுமையாக இருந்து கொள்கிறேன். இன்னும் அவர் 40 வருடம் வாழலாம், 60 வருடம் வாழலாம், இந்த நோய் மரணம் வரைக்கும் தொடரலாம். அதே நேரம் அடுத்த கணமே இந்த நோய் நிவாரணமும் ஆகலாம், அடுத்த கணமே இந்த நோய் நிவாரணமும் ஆகலாம், அதெல்லாம் தெரியாது அவருக்கு. நான் பொறுத்துக் கொள்கிறேன். ஆனாலும் இன்னி அத்தகஷஃப், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு அந்த மாதிரி வருகிற நேரத்தில் என் ஆடைகள் எல்லாம் விலகிறது, நான் ஒரு பெண்மணி, ஆடைகள் எல்லாம் விலகி விடுகிறது, அதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள், அதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள். அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல எதுவும் சொல்லல. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? துஆ கேட்டார்கள் அந்த பெண்மணிக்கு அப்படி ஏற்படாமல் இருப்பதற்கு. அதாவது அந்த நோய் வரும், அந்த சந்தர்ப்பங்கள் வரும், ஆனா என்ன செய்யாது, ஆடை விலகாத அளவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். பிற்காலத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், சொர்க்கவாதியான ஒரு பெண்மணியை பார்க்க வேண்டுமா? ஓ பார்த்துக்கங்க, ஒரு நோயாளி பெண்மணியை காட்டி இந்த பெண்மணியை பார்த்துக் கொள்ளுங்கள். யார் இவர்? இப்ப அன்புள்ள சகோதரர்களே, என்ன இதுல புரிந்து கொள்றது தெரியுமா? பொறுமைதான் இந்த உலகத்தில் எமக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டல் சொர்க்கத்துக்கான. ஏன்னா உலகம் வந்து சோதனை இல்லாம இந்த உலகத்துல வாழ இயலாது. சோதனை இல்லாத ஒரு உலகத்தை இந்த உலகத்துல என்ன செய்யலாது, நம்ம பார்க்கவே இயலாது. சோதனை இருக்கும், சோதனைக்காகத்தான் இந்த உலகமே. அல்லாஹ் தஆலா அதுக்கு தான் படைச்சிருக்கிறான். அப்ப நல்ல முறையில வாழ வேண்டும் என்று நினைக்கின்றவருக்கு அல்லாஹ் தஆலா சில சோதனைகளை கொடுப்பான். சோதனை அல்லாஹ் தஆலா சோதனை இல்லாம சந்தோஷமா படைக்கலாமே அப்படின்னு கேட்கிறவங்கள்ட்ட இன்னொன்று சொல்லலாம், என்னது, படைக்காம இருந்திக்கலாம் தானே அல்லாஹ்வுக்கு. ஏன் இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைக்கிறான், நான் சோதிக்க நினைக்கிறான், சோதிச்சு நல்லவங்களை செலக்ட் பண்ணி சொர்க்கத்திற்கும் கெட்டவர்களை செலக்ட் பண்ணி நரகத்துக்கு அனுப்ப அல்லாஹ் தஆலா முடிவெடுத்திருக்கிறான். படைத்தவனுக்கு அந்த உரிமை என்ன செய்கிறது இருக்கிறது. அதனால இந்த சோதனையில் யார் பொறுத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நன்மைகள் இல்லாமல் சாதாரண நன்மைகளோடு பாவங்கள் இருந்தும் அந்த பாவ மன்னிப்போடு சுவர்க்கம் நுழைவதற்கான வாய்ப்பை நோயில் பொறுமையாக இருத்தல் என்ன செய்கிறது, கொடுக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம்.